தலைநகர் காத்மண்டுவில் உள்ள திரிபுவன் சர்வதேச விமான நிலையம் தற்போது திறக்கப்பட்டுள்ளதாக பிபிசி செய்தி வெளியிட்டுள்ளது. அமைதியை பேணுவதற்காக இராணுவம் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதால் பேச்சுவார்த்தை மூலம் அமைதியான தீர்வு எட்டுமாறு நேபாள இராணுவ தலைவர் ஜெனரல் அசோக் ராஜ் சிக்டேல் போராட்டக்காரர்களிடம் வலியுறுத்தியுள்ளார். போராட்டங்களின் போது பாரிய சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் மேலும் சேதங்கள் ஏற்படாதிருக்கவும் தேசிய ஒற்றுமையை பேணுவது பொதுமக்களின் கடமை எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பிரதமர் பதவி நியமனம் தொடர்பில் எவ்வித தகவல்களும் வெளியாகவில்லை. அமைச்சர்கள் உள்ளிட்ட அரசியல்வாதிகள் பாதுகாப்பு படையினரின் பாதுகாப்பில் இருப்பதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேபாளத்தில் நிர்வாக பொறிமுறை விரைவில் மீண்டும் கட்டமைக்கப்படாவிட்டால் உள்நாட்டு நெருக்கடி அதிகரித்து பாரிய அழிவு ஏற்படுத்தும் என கணிக்கப்பட்டுள்ளது. பல இடங்களில் தீ சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. மேலும் இருபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதுடன் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேபாளத்தில் அமைதியை பேணுமாறு அனைத்து தரப்பினரிடமும் கோரிக்கை விடுப்பதாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி தனது டுவிட்டர் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இதனிடையே காத்மண்டுவிற்கான விமானங்களை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளதாக ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. லும்பினியில் உள்ள இலங்கை விகாரையில் தங்கியிருந்த எழுபத்து மூன்று இலங்கையர்கள் பாதுகாப்பாக இந்தியாவிற்கு அழைத்து வரப்பட்டதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.